வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam, Tamil Nadu.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இது வந்து பொள்ளாச்சியில் ஒரு குழுவாக ஒரு இளைஞர்கள் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ராப் பண்ணி நிறைய பெண்களை இது மாதிரி வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியில தெரிய வருது. சரி, ஒரே ஒரு பொண்ணு போல இருக்கு, 9 பேர் சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, ஒரு கேங் ரேப்பு அப்படின்ற கதையில போயிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இதை விசாரிக்க உள்ள வந்து சிபிசிஐடி வராங்க. ஃபுல் ஹிஸ்டரியுமே இந்த குற்றப்பத்திரிகை இருக்கும். அப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது 1500 பக்கம் கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகையை மகிழா நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாங்க சிபிஐ. 8 பெண்கள், பாதிக்கப்பட்ட 8 பெண்கள், 48 விட்னஸ், நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வீடியோ 200 வீடியோ.
ஏன்னா அந்த திருநாவுக்கரசு அவர் போன்ல மட்டுமே 100 வீடியோ இருந்தது.
ஆமா, 200 வீடியோனா அப்ப வேரியஸ் வேரியஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பெண்கள் அந்த இடத்துல காணப்பட்டிருக்காங்க. ஆனால் புகார் கொடுக்க வந்தது 8 பேர். நீதிமன்றம் இன்றைக்கு இந்த தீர்ப்பை வந்து நான் வந்து காலை 10:35க்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஃப்ஐஆரில் பெயர் சொல்லப்பட்டிருக்கிற 9 நபர்களுமே குற்றவாளிகள். இந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் என்னென்ன தீர்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது A1 சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனை அப்படின்றாங்க. A2 திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனை, A3 சதீஷ்குமாருக்கு 3 ஆயுள் தண்டனை, A4 வசந்துக்கு 2 ஆயுள் தண்டனை, A5 மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை, A6 பாபுவுக்கு 1 ஆயுள் தண்டனை, அந்த எரோனிமஸ் பால் என்றவருக்கு வந்து 3 ஆயுள் தண்டனை, அருளானந்தம் A8க்கு வந்து 1 ஆயுள் தண்டனை, A9 அருண்குமாருக்கு 1 ஆயுள் தண்டனை அப்படின்றாங்க. அப்படின்னும் போது நிறைய பேருக்கு நிறைய குழப்பம். ஆயுள் தண்டனைனா 14 வருஷம் தான். ஒவ்வொருத்தருடைய ரோலை பார்த்துருக்காங்க நீதிபதி. ஒவ்வொருத்தருடைய ரோல் இந்த அஃபென்ஸை பண்றதுக்கு இந்த 9 பேருடைய ரோல் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது A2 திருநாவுக்கரசுக்கும் A5 மணிவண்ணனும் வந்து இதுல ரொம்ப இந்த வழக்கில் வந்து இந்த குற்ற செயலில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இப்போ இந்த மேல்முறையீடு பண்ணாங்கன்னா இந்த தீர்ப்பு மாற வாய்ப்பு இருக்கா சார்?
இவங்க அப்பீல் போகும்போது நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதையும் தாண்டி நீ உச்சநீதிமன்றம் போனால் உச்சநீதிமன்றம் பக்காவை ஒன்று போட்டு இவங்களை உள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னுவாங்க. ஆகவே இந்த வழக்கிலிருந்து இவர்கள் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இனிமேலும் வாய்ப்பு கிடையாது.
9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை தான்.
சாகும் வரை ஆயுள் தண்டனை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாடே பரபரப்பாக பேசிய ஒரு கேஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த pollachi case தான் சார். அந்த கேஸுக்கு இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அந்த கேஸை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது 2019 தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்தியா முழுவதுமே வந்துட்டு பெரும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு வழக்கு தான் வந்து இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு. 2019 வந்து திடீர்னு வந்து ஒரு நாள் இது மாதிரி மாலை பொழுதுல வந்துட்டு எல்லாருடைய வாட்ஸ்அப்லேயும் வந்துட்டு வீடியோக்கள், ஃபேஸ்புக்கில் ஒரு வீடியோக்கள்லாம் வந்து சர்க்குலேட் ஆச்சு. என்னடா அது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெண்ணை வந்துட்டு பெல்ட்டில் அடிக்கிற மாதிரியும் அந்த பெண்ணை வந்து கத்துறது, கூக்குரலிடுறதெல்லாம் நம்ம பதிவாச்சு. சரி, ஏதோ படம் போல இருக்குது அப்படின்னு அப்படியே நினச்சிக்கிறோம். ஏன்னா நிறைய சின்ன சின்ன அந்த இதெல்லாம் எடுக்கிறாங்களே வீடியோஸ்லாம், அது மாதிரி நினச்சிக்கிறோம். ஆனால் திடீர்னு பார்த்த பிறகு தான் தெரியுதுன்னு கேட்டால், இது வந்து பொள்ளாச்சியில் ஒரு குழுவாக ஒரு இளைஞர்கள் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ராப் பண்ணி நிறைய பெண்களை இது மாதிரி வந்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியில் தெரிய வருது. அந்த பீரியடில் 2019 அதிமுகவினுடைய ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா A9ஓ A8ஓ வந்துட்டு அருளானந்தம்ன்ற ஒரு கேரக்டர் வந்துட்டு இதில் அதிமுகவில் ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்த மாதிரியும், அமைச்சர்களோடும் அங்கே பெரிய பிக் ஷாட்ஸோட ஏடிஎம்கேல இருந்த பிக் ஷாட்ஸ் கூட இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு. அது வந்து பெரிய பேசும் பொருளாக ஆன வழக்கு. உடனே வந்து எல்லா பக்கமும் போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. மக்கள் வந்து கொதிப்படைகிறாங்கன்னா சமூக வலைதளங்கள் மூலமாக அட்ராக்ட் ஆகணும்னு ஒரு நியூஸ் வந்து என்ன கேட்டிங்கன்னா எஃப்ஐஆர் ஆகும். இப்போ கூட வந்து ஆவடி பக்கத்தில் ஒரு காவல் அதிகாரியோ இல்லை ஒரு கான்ஸ்டபிளோ என்ன பண்ணிட்டாரு, வண்டி தொலைஞ்சு போனதுக்கு ஒரு பொண்ணுக்கிட்ட என்ன பண்ணியிருக்காரு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ண ஏதோ ரூம் போட்ட மாதிரி ஒரு தகவல் வந்தோடனே அவர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு புழல் சிறையில் இருக்கார். அவர் மீது வந்து 2-3 பிரிவில் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அப்போ சமூக வலைதளங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் இருக்குது. அப்போ அது வந்து போலியான கதையாக இருந்தாலும் ரீச் ஆகிடுது, மெயினான மேட்டராக இருக்கும்போது அதை கஷ்டப்பட்டு ரீச் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வழக்கு. எல்லா பெண்களையும் வந்து ஒரு என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஒரு மன ரீதியாக வந்து பாதிப்படைய செய்த ஒரு ஆண்களும் பார்த்து, ஏன்னா எல்லாருமே அக்கா தங்கச்சி எல்லாருமே இருப்பாங்க, இருந்தாலும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்ற செயலாக பார்க்கப்படுது.
ஏன்னா அதை யாருமே மறக்க முடியாது சார். அண்ணா விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா அந்த பொண்ணுங்க கெஞ்சுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அப்போ 2019 இதற்கான ஒரு எஃப்ஐஆர் போடப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோவை கிழக்கு காவல் நிலையத்தில் முதல்ல ஃபர்ஸ்ட் ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆரில் பார்க்கும்பொழுது 354A, 354BA, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 376, 392, 34 ஆஃப் IPC அப்படின்னு ஒரு எஃப்ஐஆர் போடப்படுது. எஃப்ஐஆர் போட்ட பிறகு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தா, இந்த வழக்கு வந்து தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்துகிறாங்க. பொல்லாத ஆட்சி, பொள்ளாச்சியை சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினரும் வந்து அதை கையில் எடுக்கிறாங்க. ஏன்னா எப்பயுமே பாலிடிக்ஸ் என்ன, எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஏதாவது ஒரு தவறு செய்தால் அதில் ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வெளில வர்றது தான் அது ஒரு அரசியல். அது எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய ஒரு செயல் ஜனநாயக நாட்டில், அதில் மாற்றுக்கிறது. அப்போ இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் சரி, ஒரே ஒரு பொண்ணு போல இருக்கு, 9 பேர் சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, ஒரு கேங் ரேப்பு அப்படின்ற கதையில் போயிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இதை விசாரிக்க உள்ள வந்து சிபிசிஐடி வராங்க. சிபிசிஐடியும் வந்து தமிழக காவல்துறைன்னு ஒரு பார்ட்டு உங்களுக்கு தெரியும், சிசிபி மாதிரி சிபிசிஐடியும் ஒரு பிரிவு. அப்படி இருக்கும் பொழுது சிபிசிஐடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அப்பயும் நிறைய கேள்விகள் எழுந்துச்சு. எழுந்த உடனே 25 ஏப்ரல் 2020 வந்து இந்த வழக்கு, இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, நல்லா பாருங்க, 2019 எஃப்ஐஆர், அதுக்கப்புறம் வந்து 2020 ஏப்ரல் மாதம் வந்து இது சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்படுகிறது. சிபிஐக்கு போனாலே உங்களுக்கு நிறைய தெரியும், நிறைய வழக்குகள், அரசியல் படுகொலைகள் நடக்கிற வழக்கு, நம்ம அமைச்சர் கே நேரு அவங்க தம்பி ராமஜெயம் வழக்கு சிபிஐக்கெலாம் போயிட்டு திருப்பி சிபிசிஐடிக்கே வந்துருச்சு, இவங்க ஆட்சிக்கு வந்த மாதிரி. அது மாதிரி பல்வேறு வழக்குகளை நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது அதில் வந்து ஒரு ஒரு ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்றது வந்து ஒரு 50-50 பேசிஸ் தான். ஆனால் இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு போன பிறகு இது அதிமுகவினருடைய சாயல் இதில் ஒரு சிலர் இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இது வந்து என்ன கேட்டிங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது, அவங்க கையில் வந்து டைட்டாக எடுக்கிறாங்க. இந்த கேஸை எடுத்து தீவிரமாக இவங்களோட கைகோர்த்து சிபிஐயோட கைகோர்த்து நிறைய விஷயங்கள் விசாரணை எல்லாமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எஃப்ஐஆர் ஆல்டர் ஆகுது. எஃப்ஐஆர் ஆல்டர் ஆகும்போது எப்படி எஃப்ஐஆர் ஆல்டர் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா 120B read with 365 of IPC, 342, 354A 1, 354B, 376D, 376D தான் கூட்டு பாலியல் வன்கொடுமை, 419, 450 of IPC, 509 of IPC, 66E of IT Act, 67 of IT Act and section 4 of Tamil Nadu Prohibition of Women Harassment Act அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரிவுகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆல்டர் பண்ணிடுறாங்க. எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி வழக்கு என்ன பண்ணுறாங்க, 3 பேர் அதாவது 9 பேர் இதில் வந்து எதிரிகளாக வந்து போலீஸ் அரைவ் ஆகிறாங்க. அரைவ் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா 8 புகார்கள் பெறப்படுகிறது. ஏன்னா பொலிட்டிக்கலி சவுண்டான ஒரு பீப்புள், ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் டெய்லியும் வந்து 500 1000 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போன டீம் கிடையாது இது. இதெல்லாம் வந்து வெல் செட்டில்டு, அப்பா அம்மா வந்து லாவிஷாக பசங்க பணத்தை செலவு பண்ணுறதுக்கு காரை வாங்கி கொடுக்குறது, தோட்டம் இருக்கிறது, தோட்ட பங்களாவுக்கு போகிறது, இந்த மாதிரியான ஜாலியாக சுற்றக்கூடிய ஒரு டீம் தான் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ இந்த 9 பேரை வந்து பட்டியலிட்டு அந்த 9 பேரை குற்றவாளிகளாக சேர்த்துடுறாங்க. வந்து எதிர்மனுதாரர் யாருன்னு கேட்டால் சிபிஐ இந்த வழக்கு எடுக்கிறாங்க. 25/2/2020 ஃபர்ஸ்ட் ஹியரிங் வருது. எங்கள் மகிழா கோர்ட்டு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மகிழா கோர்ட்டு, அவங்க தான் போக்சோ வழக்கையும் பார்க்குறாங்க. அந்த நீதிமன்றத்தில் 25/2/2020 முதல் நாள் ஹியரிங் வருது. ஹியரிங் வந்துட்ட பிறகு அப்போ உடனே நம்ம நிறைய வழக்கில் தெரியும், இமிடியேட்டாக சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க, வழக்கு வேகமாக நடத்தணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் இதில் அரசியல் அழுத்தங்கள், கொஞ்சம் ப்ரெஷர்ஸு, ஏற்கனவே இந்த புகார்தாரர்களுடைய ஃபேமிலியெலாம் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். இடையில ஒரு பிரச்சனை ஆச்சு, புகார் கொடுத்த பெண்ணுடைய அண்ணனை மிரட்டுறாங்க, போகிறாங்க வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு கலவரம் ஏற்பட்டுச்சு. அந்த மாதிரியான ஒரு இடையூறுகள் சிக்கல்கள் நிறைந்த ஒரு வழக்காக இந்த வழக்கு பார்க்கப்பட்டுச்சு. இருந்தாலும் 2019 எஃப்ஐஆர் 2020 ஏப்ரலில் சிபிஐக்கு மாறுது. 25/2/2020 ஃபஸ்ட் ஹியரிங் வருது எங்கள் மகிழா கோர்ட்டில். ஆனால் 11/11/2021 தான் சார்ஜஸே ஃபேம் பண்ணுறாங்க. அக்யூஸ்ட் எல்லாரையும் அப்பியர் ஆக வச்சு, இல்லை பாதி பேர் விசியில் அப்பியர் ஆவான், பாதி பேர் வராமல் போயிட்டான். இந்த ஓர் ஆண்டுகளுக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் வருவான், ஒருத்தன் வரமாட்டான், ஒருத்தன் ஏதாவது ஒரு இதை போடுவான். நடுவில் வேறு லாக்டவுன் வந்துருச்சு, கொரோனா லாக்டவுன் வந்துருச்சா 2020. அதனால் அப்படியே தள்ளி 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 வந்து 2021 11/11/2021 தான் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணப்படுகிறது. ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னா செஷன்ஸ் கேஸ் இது, எஸ்சி நம்பர் ஒரு நம்பரை ஒதுக்கி இவங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கோர்ட்டில் நிற்க வைப்பாங்க.
எல்லா அக்யூஸும் நிற்போம், 9 பேர் நிற்கும் பொழுது அவங்ககிட்ட இது எல்லாத்தையும் படித்து சொல்லி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த பிரிவுகளின் கீழ் உங்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கு, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லைங்க இது பொய் வழக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாகவே எல்லாம் சொல்லுவாங்க, ஆமாங்க உண்மையான வழக்குன்னு எவனும் சொல்ல போகிறது கிடையாது, பொய் வழக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அரசு தரப்பு இவங்களுடைய பார்ட் என்ன அப்படின்றத இவங்க சொல்லுவாங்க. அப்போ சார்ஜஸ் ஃப்ரேம் ஆகிடும், உங்கள் மீதான இந்த வழக்கு நடத்துவதற்கு முகாந்திரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சார்ஜஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. அது நடந்தது 2021. அங்கேயே ஒரு 3 வருஷம் இழுத்துன்னு வந்த மாதிரி 2.5 வருஷம் இழுத்துன்னு வந்துச்சா. அப்படி வந்து நிற்கும் பொழுது சிபிஐ தொடர்ச்சியாக உயர்நீதிமன்றமும் இந்த வழக்கை மானிட்டர் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரையலை ஸ்பீடாக பண்ணணுன்றாங்க. அங்கே கீழமை நீதிமன்றம், மகிழா நீதிமன்றம் ஒரு தெள்ள தெளிவான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, வழக்கு நீங்கள் இழுத்தடிக்க முடியாது, ஒவ்வொருத்தனும் தேவையில்லாமல் லீவ்லாம் போடக்கூடாது, ஆப்சென்ட் ஆகக்கூடாது, பெட்டிஷன்லாம் ஃபைல் பண்ணக்கூடாது, ஒழுங்கு மரியாதை எல்லாரும் வாங்கன்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கை வேகப்படுத்துகிறாங்க. அப்போ இருந்த நீதிபதி அப்போ மூன்று குற்றப்பத்திரிகையை வந்து நம்ம சிபிஐ வந்து தயார் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா கிளப் பண்ணுறாங்க. ஏன்னா 8 கம்ப்ளைண்ட் மொத்தம் 8 எஃப்ஐஆர். இந்த 8 எஃப்ஐஆரும் ஒரே எஸ்சி கீழே கொண்டு வராங்க, ஒரே செஷன்ஸ் கேஸ் கீழே கொண்டு வந்து ஒரே நீதிமன்றத்தின் கீழே கொண்டு வராங்க. 8 புகாரும் எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. எல்லா எஃப்ஐஆரும் ஒரே மேட்டர் தான், ஒரே இதுதான். இப்போ நான் சொன்ன செக்ஷன்ஸ் ஆல்டர் ஆகி இப்படி வருது. அப்போ இதுக்கான சார்ஜ் ஷீட் அவங்க ஃபைல் பண்ணும்போது குற்றப்பத்திரிகை எல்லாத்தையும் ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்துட்ட பிறகு என்டையராக கேஸுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே இந்த குற்றப்பத்திரிகை இருக்கும். அப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்போது 1500 பக்கம் கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகையை மகிழா நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாங்க சிபிஐ. சிபிஐ தரப்பும் தமிழக காவல்துறை உதவி பண்ணுறாங்க. உதவி பண்ணி அவங்க, ஏன்னா சிபிஐ இவங்ககிட்ட தானே அசிஸ்டன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் தான் கொடுக்கணும். எல்லா ரெக்கார்டுமே பர்ஃபெக்டாக எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுக்கும்போது 8 பெண்கள், பாதிக்கப்பட்ட 8 பெண்கள், 48 விட்னஸ், 48 பேரும். இப்போ கேளுங்க, எத்தனையோ வழக்கு நம்ம பார்த்துருக்கோம். பில்கிஸ் பானு வழக்கு உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கிலே பார்த்தீங்க அப்படின்னா கருணை அடிப்படையில் வெளில வந்து ஜாலியாக சுற்றி நிற்கிறானுங்க. இப்போ அப்படியெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த 48 பெண்கள் விட்னஸ் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்க யாருமே பிறல் சாட்சி ஆகலை. எல்லாருமே பர்ஃபெக்டாக இதில் தண்டனை வாங்கி தர வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா எல்லாமே பொலிட்டிக்கலி சவுண்டான டீமு. இப்போ திடீர்னு ஒருத்தன் பணம் கொடுக்குறேன்னு சொல்லுவான், ஒருத்தன் பதவி வைத்து மிரட்டுவான். இப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 48 பேர் நீதிமன்றத்தில் விசி மூலியமாக ஒரு சிலர் பேர் ஆயிருக்காங்க, ஒரு சிலர் நீதிபதியோட சேம்பரில் போய் உட்காந்து பேசியிருக்காங்க. அங்கே கேட்பாங்க இல்லையா, இதில் வந்து ரொம்ப என்ன கேட்டால் அப்போ இதில் வந்து ரொம்ப கிளவராக ரொம்ப வந்து பத்திரமாகத்தான் சாட்சிகளை கையாள முடியும். ஏன்னா நாளைக்கு என்ன பயப்படுவாங்க. இப்போ வீடியோஸே பார்த்தீங்கன்னா இப்போ நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட வீடியோ 200 வீடியோ.
ஏன்னா அந்த திருநாவுக்கரசு அவர் போன்ல மட்டுமே 100 வீடியோ இருந்தது.
ஆமாம், 200 வீடியோனா அப்போ வேரியஸ் வேரியஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பெண்கள் அந்த இடத்துல காணப்பட்டிருக்காங்க. ஆனால் புகார் கொடுக்க வந்தது 8 பேர். விட்னஸாக நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னவங்க இந்த வழக்கில் ஒரு பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சு, நாங்கள் இருக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு 48 பேர் வந்திருக்கிறாங்க. 48 பேரும் பிறல் சாட்சி ஆஸ்திரேலியாவில் நீதிமன்றத்தில் தாறுமாறு கரெக்டாக போய் அந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க.
அப்போ 200 வீடியோக்களை அங்கே ஆய்வு செய்ய வேண்டியது இருக்குது. அந்த வீடியோக்களை இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருங்களுக்கு எவ்வளோ சிக்கல் இருக்கும் பாருங்கள். அந்த வீடியோக்களை இது எந்த பாயிண்டில் நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்தனாலே அந்த ஜிபிஎஸ் லொக்கேஷனோட நமக்கு கிடச்சிரும். அது எந்த ஒரு ஃபோனாக இருந்தாலும் அதில் நம்ம உள்ளே போய் ஆய்வு பண்ணோம்னா இது என்னைக்கு எடுத்தது, எப்போ எடுத்ததுன்றதை நம்ம எடுத்துடலாம். அப்போ சைபர் கிரைம் காவல்துறையும் இதற்கு தேவைப்பட்டிருந்துருக்கிறது. 200 வீடியோவையும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எந்தெந்த இடங்களில் ஏற்பட்டுச்சு, இந்த 9 பேருடைய கனெக்டிவிட்டி என்ன, இவங்களோட ரோல் என்ன, ஒரு அக்யூஸோட ரோல் என்ன, அப்போ 120Bல யார் யார் வரா, அடுத்து 376Dல யார் யார் இருக்கா, 509ல யார் யார் இருக்கா, 354Aல யார் இருக்கா, இப்படி எல்லாத்தையும் பிரித்து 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 ஆய்வு பண்ணும் பொழுது இந்த 200 வீடியோவையுமே வந்து இவங்க பெரியூஸ் பண்ண வேண்டியிருந்தது. ஆய்வு பண்ண அதற்கான நுணுக்கங்கள் தெரிந்த, ஏன்னா எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் வந்து லேப்டாப் எடுத்திருக்காங்க, மொபைல் ஃபோன்ஸ் இவங்க எல்லாமே டெலீட் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாத்தையும் டெலீட் பண்ணதை ரிட்ரீவ் பண்ணி திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீடியோ எல்லாத்தையுமே திருப்பி எடுத்து இது எல்லாத்தையும் ஆய்வு செய்யும் பொழுது லொக்கேஷன்லேருந்து இவங்க எங்கெல்லாம் பயணித்தாங்க, இவங்கள வாகனங்கள் என்னென்ன, இவங்க யார் யாருக்கெல்லாம் காண்டாக்ட் பண்ணாங்க அந்த டைமில், இந்த 9 பேருடைய கான்வர்சேஷன் என்ன, வாட்ஸ்அப் சேட் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணி எடுக்கும் பொழுது இந்த 9 பேர் இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான குற்றவாளிகள், இவங்க தான் ஏன் குற்றவாளிகள்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ்னு சொல்லி ஒரு 30 டாக்குமெண்ட், 30 எவிடன்ஸை வந்து எலக்ட்ரானிக் எவிடன்ஸ்னு கொண்டு வராங்க. அந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் எல்லாம் அதை வந்து இப்போ சர்டிஃபிகேட் வாங்கி, எவிடன்ஸ் ஆக்டில் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து Court-ல் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்படி Court-ல் ப்ரொடியூஸ் பண்ணி அதை எல்லாத்தையுமே நீதிபதி பார்க்கணும். அதுக்கப்புறம் 200 சான்றாவணங்கள், அதாவது இவங்களுடைய வாகனம், இந்த ஒரு வண்டியில் ஒரு பொண்ணை கூப்பிட்டு போயிருக்காங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ், அந்த வண்டியினுடைய டாக்குமெண்ட் யார் பேரில் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு இடத்துல பைக்கில் கூப்பிட்டு போயிருப்பான், இல்லை ஒரு மொபைல் சீஸ் ஆயிருக்கு, இந்த மொபைல் யார் பேரில் இருக்குது, அப்போ அந்த பில்லு, இது மாதிரி எல்லாத்தையும் போய் 200 ஆவணங்கள் இது எல்லாத்தையும் எடுத்து போய் நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. 24/4/2025 இதனுடைய ட்ரையல் முடியுது. ட்ரையல் எல்லா ஆவணங்களையுமே, ஏன்னா இப்போ இந்த 8 பேர் விட்னஸ், இப்போ 48 பேர் விட்னஸை இந்த 9 பேருடைய அட்வொகேட் கிராஸ் பண்ணுவான், எல்லா கேள்விகளையும் கேட்பாங்க. அரசு தரப்பு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா விசாரணை நடத்தியிருப்பாங்க, அது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். ரெக்கார்ட் ஆகிட்ட பிறகு இப்போ இந்த விட்னஸை வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்குது இவங்களுக்கு. அதனால் இவங்க தரப்பு வழக்கறிஞர்கள் அதை கிராஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்கள கேள்வி கேட்டிருப்பாங்க, பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கும். நடந்த பிறகு 2 தரப்பு முடிஞ்ச பிறகு நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வரும், அதுதான் வந்து ஜட்ஜ்மெண்ட். அந்த தீர்ப்புக்குள்ளே போகிறாங்க. காவல்துறை அதிகாரிகள், மருத்துவ சான்றுகள், இது எல்லாத்தையுமே இவங்க பார்க்கும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழக்கினுடைய தீர்ப்பை நான் வந்து 13/5/2025க்கு ஒத்தி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அன்டில் அவங்க வந்து ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கிற 9 நபர்களுமே சேலம் மத்திய சிறையில் இவங்க வந்து கைதிகளாக இருக்கிறாங்க. சேலம் மத்திய சிறையில் இவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு சேலம் மத்திய சிறையில் தான் அவங்க இவ்வளோ நாள் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கின்ற பொழுது நீதிமன்றம் இன்றைக்கு இந்த தீர்ப்பை வந்து நான் வந்து காலை 10:35க்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஃப்ஐஆரில் பேர் சொல்லப்பட்டிருக்கிற 9 நபர்களுமே குற்றவாளிகள். A1 Sabarirajan அவர் குற்றவாளி, A2 Thirunavukkarasu குற்றவாளி, சதீஷ்குமார் குற்றவாளி, வசந்த் குற்றவாளி, மணிவண்ணன் பாபு, அப்புறம் வந்து எரோனிமஸ் பாலு, அப்புறம் வந்து இன்னொரு அருளானந்தம், அவர் தான் அதிமுக பிரமுகர்கள் கூடலாம் ஃபோட்டோ இருந்துச்சு, அருண்குமார், இவங்க எல்லாம் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க காலையில். பட் ஆனால் இவங்களுடைய தண்டனை விவரம்ன்றது கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது வந்து எல்லாருமே அப்பயும் என்ன பண்ணாங்கன்னா, பொதுமக்கள் வந்து இதை வெகுவாக வரவேற்று இதை வந்து, ஏன்னா இதில் வந்து பின்னாடி இது மாதிரி ஒரு சம்பவம் நம்ம இந்தியாவிலே நம்ம இதை கேள்விப்படல. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம். இந்தியாவில் எவ்வளோ கிரைம் நடக்குது, ஒரு நாளைக்கு நிறைய கிரைம் நடக்குது. அதே நேரத்தில் பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில் கன்விக்ஷன் ரேட் குறைவாக இருக்குது. ஆய்வு பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும், குறைவாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு வழக்கை ஆர்கனைஸ் பண்ணி சாட்சிகளை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து, ஏன்னா பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், நாளைக்கு வெளியில் நடமாடணும், நாளைக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், நாளைக்கு தங்கச்சிக்கு வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகணும், இது மாதிரியான சென்டிமெண்ட்டான ஒரு விஷயத்தில் இவங்க லாக் செய்யப்படுறதுனால தான் இவங்களை கரெக்டாக டார்கெட் பண்ணி போகிறான். போகும்போது இவங்க என்ன பண்ணால் 200க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வீடியோவும் வந்திருக்கு. ஆனால் 48 பேர் தான் முன்னே வராங்க, 8 பேர் தான் புகார் கொடுக்குறாங்க. அப்படின்னும் பொழுது இதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி கோர்வையாக கொண்டு போகணும், இதில் எவ்வளோ சிக்கல்கள் இருந்திருக்கும், எவ்வளோ அரசியல் தலையீடுகள் இருந்திருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அந்த 2.5 வருஷம் வந்து அப்படியே போயிடுச்சு. 2019லேருந்து 2021, நீங்கள் 20/2/2021 வரையும் கோர்ட்டுக்கு வர்றது வரையுமே பெரிய டக்கஃபராக இருந்துச்சு. அதற்கு பிறகு எடுத்த செவரல் ஸ்டெப்ஸு தான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க கேட்டால், நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, இவர்கள் குற்றவாளி அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஒரு 1 hour கழித்து இந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் என்னென்ன தீர்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது A1 சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனை அப்படின்றாங்க, A2 திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனை, A3 சதீஷ்குமாருக்கு 3 ஆயுள் தண்டனை, A4 வசந்துக்கு 2 ஆயுள் தண்டனை, A5 மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை, A6 பாபுவுக்கு 1 ஆயுள் தண்டனை, அந்த எரோனிமஸ் பால் என்றவருக்கு வந்து 3 ஆயுள் தண்டனை, அருளானந்தம் A8க்கு வந்து 1 ஆயுள் தண்டனை, A9 அருண்குமாருக்கு 1 ஆயுள் தண்டனை அப்படின்றாங்க. அப்படின்னும் போது நிறைய பேருக்கு நிறைய குழப்பம். ஆயுள் தண்டனைனா 14 வருஷம் தான், அதுக்கப்புறம் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
அதிகபட்சம் 20 வருஷம்ன்றாங்க சார்.
ஆனால் உச்சநீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகள் என்ன சொல்கிறாங்க கேட்டால், ஆயுள் தண்டனைனா கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸை பொறுத்து அவன் ஆயுள் ஃபுல்லாக கூட சிறையில் இருக்கலாம், ஆயுள் ஃபுல்லாக கூட அவனை வச்சிடலாம் சிறையில் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அப்போ சபரிராஜன் அவர் A1, அவர் A1 தானே, ஏன் 4 ஆயுள் தண்டனை அப்படின் போது ஒவ்வொருத்தருடைய ரோலை பார்த்துருக்காங்க நீதிபதி. ஒவ்வொருத்தருடைய ரோல் இந்த அஃபென்ஸை பண்ணுறதுக்கு இந்த 9 பேருடைய ரோல் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது A2 திருநாவுக்கரசுக்கும் A5 மணிவண்ணனும் வந்து இதில் ரொம்ப இந்த வழக்கில் வந்து இந்த குற்ற செயலில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பிரித்து பிரித்து இந்த அஃபென்ஸை பிரிப்பாங்க இல்லையா. இப்போ 376D அதை பிரிப்பாங்க, 294Bயா, 509ஆ, அப்புறம் வந்து 66E IT act, அப்புறம் வந்து இந்த போட்ட எல்லா அஃபென்ஸையும் வந்து பிரித்து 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 பார்ட் பார்ட்டாக எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் இது மாதிரியான தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கிறது. உடனே வந்து நீதிபதி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த புகார் கொடுத்த 8 நபர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து 85 லட்சம் ரூபாய் வந்துட்டு லீகல் எய்ட் சர்வீஸ் மூலமாக அவங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும் பாதிக்கப்பட்ட. ஏன்னா உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் நிவாரணம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிற இவங்க எல்லாரும் சேர்ந்து 20,000, 30,000, 40,000 போட்டு 9 பேருக்கு 1,50,000 ரூபாய் ஃபைன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபைன் ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துக்கு A9க்கு வந்துட்டு ஒரு லைஃப் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்ற, அதாவது இந்த வழக்கில் ஒவ்வொருத்தருடைய ரோலை பார்த்துருக்காங்க. A9உடைய ரோல் வந்து குறைவாக இருக்குது, அதனால அவரை நம்ம விடுதலை பண்ணிடலாம் அப்படின்னு நீதிபதி நினைக்கல. ஏன்னா அதுவும் ஒரு பார்ட்டு தானே. இவன் வண்டி ஓட்டிட்டு போயிருப்பான், இவன் பெண்களோட தொடர்புலேயே இருக்க மாட்டான். ஆனால் இதை இவன் வெளியில சொல்லலை. இதை பல நாட்களாக இது தொடர்ந்து நடந்திருக்குல்ல பதிவு. அதாவது ஒரு மிரட்டி என்ன ஆபாசமாக மிரட்டி என்ன பண்ண படம் எடுக்கிறது, அப்புறம் தனிப்பட்ட முறையில் வந்து கொலை மிரட்டல் விடுப்பது, அதுவும் இல்லாமல் கடத்தி செல்வது அப்படின்னு சொல்லி இது அக்குவேறு ஆணிவேறாக கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்வது நிரூபணமாகி இருக்கிறது. கூட்டாக இந்த 9 பேரும் சேர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்ன்றது ஊர்ஜிதமான காரணத்தினால் மகிழா நீதிமன்றம், கோவையில் இருக்கக்கூடிய மகிழா நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வரவேற்றிருக்காங்க. நிறைய பேர் வந்து இப்படியும் சொல்றாங்க, ஏதாவது ஒரு 2 பேருக்கு தூக்கு தண்டனை ஏதாவது கொடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது அக்ரிவானா இதில் இருக்க புகார்தாரர்கள் உயர்நீதிமன்றம் போகலாம், உச்சநீதிமன்றம் வரையும் போகலாம். ஏன்னா இவங்களுக்கே இப்போ வந்து 30 நாள் அப்பீல் பீரியட் இருக்குது. அப்பீலில் போய் அவங்க மேல்முறையீடு போகலாம்.
மேல்முறையீடு பண்ணுவாங்களா சார்?
மேல்முறையீடுல வந்துட்டு இப்போ என்ன கேட்டால் இப்போ பிறல் சாட்சியே இல்லாத ஒரு காரணத்தினால இவர்கள் மேல்முறையீடு போனாலும் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு கருணை கொலை கடலூரில் நடந்த ஒரு வழக்கில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயுள் தண்டனை உறுதிப்படுத்தி அமைச்சிட்டாங்க. கடந்த வாரத்தில் கடலூரில் ஒரு ஆணவ படுகொலையில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மகளையும் மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு நபரையும் வந்து காதலையும் மூக்கிலையும் விஷத்தை ஊற்றி கொன்னுட்டாங்க. அந்த வழக்கில் வந்து A11ஓ A12ஓ என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் போகிறாங்க, எங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க, அதை கம்மி பண்ணுங்கன்ட்டு. ஃபுல்லாத்தையும் படித்து பார்த்தீங்கன்னா மேடம் போய் அவனுக்கு ஆயுள் தண்டனை தான் சொல்லிட்டு உறுதிப்படுத்திட்டாங்க. அதனால இந்த வழக்குல சாட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்களுக்கு எதிரான ஒரு வழக்கு, Opposite party CBI, opposite party local police அப்படின்னு பொழுது இதை உடைத்து வருவதற்கு சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. இவர்களுக்கான தண்டனை உறுதி செய்யப்பட்டு விட்டது.
9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை தான்.
சாகும் வரை ஆயுள் தண்டனை அப்படின்றது என்ன கேட்டால் இப்போ ஒரு 14 வருஷம் அப்படின்றோம், 14 14 28 வருஷம் அப்படி போயிடுது கணக்கு. ஆனால் 14 வருஷமே கணக்கு இல்லையே. கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸை பார்க்கும் பொழுது இவர்கள் சாகிற வரையும் உள்ளே இருக்கலாம். இவங்க அப்பீல் போகும்போது நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அதையும் தாண்டி நீ உச்சநீதிமன்றம் போனால் உச்சநீதிமன்றம் பக்காவை ஒன்று போட்டு இவங்களை உள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னுவாங்க. ஆகவே இந்த வழக்கிலிருந்து இவர்கள் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இனிமேலும் வாய்ப்பு கிடையாது. இப்போ அவங்க குடும்பத்தினர் கதறாங்க, அழுகுறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. அதை அப்போ பண்ணியிருக்கணும்ல. அவங்க கேட்கும்போது காரை வாங்கி கொடுத்துட்டு, அவங்க கேட்கும்போது பைக்கை வாங்கி கொடுத்துட்டு எங்கே போகிறான் எங்கே வரான்னு ஃபாலோ அப் இல்லை அப்படின்னும் பொழுது இன்றைக்கு இத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்து அவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கி கேள்விக்குறியாக போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குல்ல. நாளைக்கு யாரும் போய் பின்னாடி நீ அந்த வீடியோவில் இருந்தல அப்படின்னு கேட்டுறக்கூடாதுல்ல. அது எவ்வளோ பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். அதற்கு தண்டனையாக இன்றைக்கு நீதிபதி எல்லாத்தையும் பெரியூஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லை தண்டனை கம்மியாக இருக்குது சார் அப்படின்னா உடனே உயர்நீதிமன்றத்திற்கு போய் மனுதாரர் தரப்புலையும் வந்து இவங்க போகலாம். அது பொறுத்துன்னு தான் நம்ம பார்க்கணும் என்ன அடுத்த கட்டமான நகர்வு என்ன அப்படின்றது இந்த வழக்கில் இந்த சைடும் சரி அந்த சைடும் சரி.
ஏன்னா இந்த கேஸ் 2019 வந்து பரபரப்பாக பேசின ஒரு விஷயம் சார். ஏன்னா இந்த கேஸை விசாரிச்ச எஸ்பி வந்து அந்த விக்டிமோட பேரை சொல்லிட்டான்னு சொல்லிட்டு அவரே டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணியிருந்தாங்களே.
ஆமாம் ஆமாம், அது ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் விக்டிம்ன்றது ஒரு தவறான விஷயம், இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில். அதனால் வந்து அந்த ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் வந்து புகார் கொடுத்தவர்களுடைய குடும்பங்கள் மிரட்டப்பட்டுச்சுன்ற ஒரு தகவல் வந்துச்சு. நிறைய நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான், ஆமாம், அந்த எத்தனையோ நெருக்கடிகளை தாண்டி தான் இன்னைக்கு சிபிஐ வந்து இப்போ இது 50-50, சிபிஐ 50%, தமிழக காவல்துறை 50% களத்தில் இறங்கி தான் இன்றைக்கு இந்த குற்றவாளிகளுக்கு இப்படி வந்து ஒரு ஒரு டைட்டான ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்துருக்கிறார்.
அந்த வீடியோலாம் கூட வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ட்ரேஸ் பண்ணி பிடிச்சாங்க.
அதை மக்கள் வரவேற்கிறார்கள். அதை வந்து என்ன கேட்டிங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக அது பார்க்கப்படுகிறது.
இப்போ இந்த மேல்முறையீடு பண்ணாங்கன்னா இந்த தீர்ப்பு மாற வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா இதில் வந்து பிறல் சாட்சியே கிடையாது. 48 பேர் விட்னஸ் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் மாற்றி மாற்றி கிராஸ் பண்ணாலும், ஏன்னா இப்போ இந்த 9 பேருக்கு ஒரே அட்வொகேட் கிடையாது, மாறி மாறி இருக்காங்க. நம்ம உள்ளே இறங்கி பார்க்கும்போது வேறு வேறு அட்வொகேட் இருக்காங்க. வேறு வேறு அட்வொகேட் கிராஸ் பண்ணும் பொழுதே இவங்க வந்துட்டு அது பிறல் சாட்சி ஆகலை. அதே நேரத்துக்கு வந்து என்னன்னு கேட்டால் இவருங்க வந்து ஒரு முடிவோடு இருந்து ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கணும் இந்த அக்யூஸ்டுக்கு அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. ஏன்னா நாளைக்கு பொலிட்டிக்கலாக இவங்க பெரிய ஆள், பணத்தை வச்சு தான் பண்ணுறோம், எது நடந்தாலும் பரவாயில்லன்ட்டு இன்றைக்கி இந்த பெண்கள் வந்து முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்னும்பொழுது இதை நம்ம பாராட்டியாக வேண்டும். அதே நேரத்துக்கு வந்து இதில் உயர்நீதிமன்றம் போனாலும் சரி, உச்சநீதிமன்றம் போனாலும் சரி, ஆப்போசிட் பார்ட்டி யார்? இந்த 8 பெண்கள் கிடையாது, சிபிஐ. இவங்க டைட்டாக அங்கே கவுண்டர் கொடுக்கறதுனால இவங்க வந்து எதிராக மனுதாரரே இவங்க தான் அப்படின்னு இருக்கிறதுனால வந்து அதிலிருந்து இவங்க தப்பித்து போவதற்கு சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. தண்டனை சரியான தண்டனை, அதன் மீது அதை அனுபவிச்சு தானே ஆகணும். அதாவது உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். அதனால் இவர்களுடைய குற்ற செயல் வந்து நிரூபணமானதனால் இன்னைக்கு அவர்கள் சிறையில் திருப்பி மீண்டும் சேலம் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு விட்டார்கள்.
இப்போ இந்த தீர்ப்பு மூலியமா இந்த மாதிரி கிரைம்லாம் குறைய வாய்ப்பு இருக்கா சார்?
அது நிறைய சான்சஸ் இருக்குது சார். அதாவது தெரியாத வரையும் பிரச்சனை இல்லை சார், தெரிஞ்சாதான் ஒரு விஷயம் பிரச்சனை. இது கூட பாருங்க, அந்த சமூக வலைதளங்களில் பரவலை அப்படின்னா இப்போ கண்டினியூ பண்ணியிருப்பான், இன்னைக்கு வரையும் கண்டினியூ பண்ணியிருப்பான், ஏமாத்திருப்பாங்க. ஆனால் இது வெளியில் தெரிந்த பிறகு தான் இது வந்து, அதான் சொன்ன ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சமூக வலைதளங்கள்னால நமக்கு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அப்போ இந்த செய்தி வெளியில் வந்த உடனே நம்ம ரொம்ப வருத்தப்பட்டோம், ஏதோ படம் போல இருக்குடா அப்படின்னு தான் ஆரம்பத்துல நினச்சாங்க, ஏதோ சீரியல் போல ஏதோ ஒரு சீனை எடுத்து போட்டிருக்கானுங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஆனால் இது வந்து உண்மையாகவே நடந்த சம்பவம் போது எல்லாரும் பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இதை விடவே கூடாது அப்படின்றது ஒரு அரசியல் காரணங்கள் இருந்தாலும் கூட இது வந்து சமூகத்தில் ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும்.
இப்போ இந்த அரசியல் காரணங்கள்னால இது 6 வருஷம் தள்ளி போயிருக்க வாய்ப்பு இருக்கும் சார்?
அப்படி கிடையாது. விட்னஸ் எல்லாம் 3 ஏஜென்சி மாறுதில்ல, first local police, CBCID, CBI அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும்னு கேட்டால் விட்னஸை கேதர் பண்ணோம், எல்லாத்தையுமே பண்ணோம். 6 வருஷம் நிறைய வழக்குகள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வருஷம்லாம் கிடக்குது. 2002, 2003 வழக்கெல்லாம் கூட பெண்டிங்கில் கிடக்குது. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் முதல்ல கொஞ்சம் ஒரு இழுபறி இருந்துச்சு. பட் ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அது ஒரு வேகம் ஏற்பட்டு இன்னைக்கு வந்து பொதுமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பாக இன்னைக்கு மகிழா நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளில் மனுதாரரோ இல்லை பாதிக்கப்பட்டவர்களோ, அதாவது மனுதாரர்னா நான் சொல்கிறேன் அக்யூசைடோ இல்லை பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்க எடுக்கிற முடிவில் தான் இருக்குது.
சரி, ரொம்ப நன்றி சார். இந்த கேஸை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க.
நன்றி நன்றி.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam, Tamil Nadu.
Bhaskar is always on right track. That is why Fast Track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.